என் இனிய உயர்ந்த உள்ளங்களுக்கு அர்ஜுன் ஸ்ரீதரின் அன்பான நன்றிகள். நீங்கள் தான் என்னோடய சேனலை வளர்க்க போகிறீங்கன்னா நான் இது வந்து இப்போது ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம இன்றைக்கி பேச போகிறது பைகாட் மால்தீவ்ஸ். மால்தீவ்ஸ் மாலத்தீவுக்கள், மாலத்தீவுக்களை புறக்கணிப்போம் அப்படின்னு ஒன்று புதுசாக வந்துட்டுருக்கு. ரொம்ப ட்ரெண்டிங்கான டாபிக் தான், எல்லா இடத்துலையும் போயிட்டுருக்கு. இது என்னன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணேன். சின்ன விஷயம், நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு ஆகிட்டு, எப்படி ஓவர் நைட்டில் எல்லோரும் மால்தீவ்ஸை புறக்கணிக்க சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க, இவ்வளோ நாள் இருந்த நமக்கு மால்தீவ்ஸ்க்கும் நமக்கும் இருந்த பிணைப்பு என்ன, இதெல்லாம் ரொம்ப ஒரு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. சரி ஓகே, என்னது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணலான்னு சொல்லி கொஞ்சம் மால்தீவ்ஸை அப்படி என்னதான் இந்த மால்தீவ்ஸில் இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணோம். அப்போ அந்த மால்தீவ்ஸில் பார்க்கும்போது அது ஒரு டீமனா ஏஞ்சலா, மால்தீவ்ஸ் வந்து தேவதையா இல்லை நமக்காக காத்திருக்கும் பேயா அப்படின்ற மாதிரி நம்ம பார்ப்போம். டீமனா ஏஞ்சலா அப்படின்னு நமக்கு இன்னும் சந்தேகமாக இருக்கும். ஏன்னா மால்தீவ்ஸில் இருக்க இந்தியர்கள்லாம் கதறிட்டு இருக்காங்க, சரியாக நடத்தலை, சரியாக பண்ணலை, ரொம்ப நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு. ஆனால் சிங்கப்பூரில் இந்த மாதிரி நடந்தது கிடையாது. சிங்கப்பூர் இந்தியன்ஸ் எல்லாம் வந்து சிங்கப்பூர் கவர்மெண்ட்டு ரொம்ப உயர்வான இடத்துல வச்சுருந்தாங்க. இருந்தும் சிங்கப்பூரில் இதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட் நடந்துச்சு சைனாவால். சைனாவுக்கு ஆதரவாக ஒரு பிரசிடென்ட் போயிட்டு இந்தியன் மக்களை எடுக்கிறத ஸ்டாப் பண்ணி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில், எக்ஸாக்டாக எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சிங்கப்பூரில் நானும் இந்த இடத்துல இருந்திருக்கேன்றதுனால நான் சொல்கிறேன். பஸ்ஸே கிடையாது. யார் ஓட்டுனாங்க பஸ்ஸை? இந்தியன்ஸ். இந்தியன்ஸ் மட்டும்தான் ஓட்டுனாங்க. சைனீஸ் அத்தனை பேரும் பஸ் ஸ்ட்ரைக்குன்னு சொன்னாங்க. ஓவர் நைட்டில் பஸ் ஸ்ட்ரைக்கு. அத்தனை சைனீஸையும் வேலையை விட்டு தூக்கி நாடு கடத்தினாங்க. சைனாவை நம்பாதீங்கய்யா அப்படின்னு நம்ம வந்து பலமுறை சொல்கிறோம். சைனாவை எந்த ஊர் எந்த நாட்டை சைனா அழிக்கல. இந்த மாதிரி நான் சைனாவுக்கு எதிர் கிடையாது, சைனீஸ் கவர்மெண்ட்டுக்கு எதிர் கிடையாது. I love Chinese, I love Mandarin peoples, I love some policies எனக்கு பிடிக்கல. சரி okay, back to the Mandarin, இந்த கதைக்கு வருவோம். நம்ம சிங்கப்பூர் கதையை அப்புறம் பேசுவோம். இதுக்கடுத்த மலேசியா கதை இருக்குது, சைனீஸோட மலேசியா. அப்புறம் வந்து நம்ம ஸ்ரீலங்கா சுத்தமாக நாட்டே காலி பண்ணிட்டாங்க, அந்த கதையை நம்ம அப்புறம் பேசுவோம். அது மாதிரி ஒரு ஒரு ஊர்லேயும் என்னென்னலாம் அவங்க பண்ணி வச்சுருக்காங்க அதெல்லாம் நம்ம அப்புறம் பொறுமையாக பேசுவோம். பெரிய டாபிக் இது. இல்லை நான் ஸ்லைட்ஸ்லாம் போடணும். இந்த வாட்டி நான் ஸ்லைட்ஸ் போடல. எல்லோரும் எல்லோரும் பார்த்திங்கன்னா பயங்கர பிரம்மாண்டமாக ஸ்லைட்ஸ் போடுறாங்க.
நமக்கு ரிசோர்ஸ் இல்லாதனால நான் ஸ்ட்ரைக் போடல. இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது கூட சாதாரணமான ஒரு ஃபோனில், அவ்வளோதான், நோக்கியா ஃபோனில். சரி, ஓகே, நம்ம பேக் டு the point, நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். இந்த மால்தீவ்ஸ் எப்போன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இருக்குது. அப்போ தான் மால்தீவ்ஸ், அப்போ தான் ஒரு ரெண்டு பேர் நாலு பேர் அங்கே வாழ்ந்துருக்காங்க. இந்த பன்னெண்டாவது செஞ்சுரியில் இஸ்லாம்ஸ்லாம் வந்து படையெடுத்து அதை சுல்தானேட்னு மாட்டினாங்க. இஸ்லாமியர்கள் கையில் போய் சுல்தானேட்னு மாட்டினாங்க. இது என்ன பண்ணாங்கன்னா, பிரிட்டிஷ் வந்து ப்ரொ ப்ரொடெக்டரேட் ப்ரொடெக்டரேட் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டாந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் சூப்பரான ஒரு இடத்துல இருக்குது, நடுவில் இருக்குது. அங்கே வந்து ஏஷியாவுக்கும் போக முடியும், ஆஃப்ரிக்காவுக்கும் போக முடியும், யூரோப்புக்கும் போக முடியும், கிட்டத்தட்ட எல்லா காண்டினென்ட்டும் டச் ஆகும். அதனால் அதை ப்ரொடெக்டரேட் அப்படின்னு சொல்லி இன்டர்நேஷ்னல் கனெக்டிவிட்டிக்காக யூஸ் பண்ணாங்க. ஆனால் லாஸ்ட்டில் அது ஃபெயிலியர் தான். இன்டர்நேஷ்னல் கனெக்டிவிட்டிக்காக பண்ணாங்க. இது இன்னும் நல்லா போனால் நம்ம தான் வந்து அவங்களோட அவங்களோட வந்து நைன்டீன் சம்திங்கில் வந்து நம்ம விடுதலைக்காக நம்ம போராடி நம்ம அந்த நம்ம தான் ஃபஸ்ட் அந்த கண்ட்ரி விடுதலையானதுன்னு இந்தியன் கவர்மெண்ட் தான் அறிவிச்சிச்சு. இதுலேயும் என்ன பண்ணாங்கன்னா, காமன்வெல்த் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரலும் வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் தூக்கி போடா அப்படின்னு சொல்லிட்டு காமன்வெல்த்தில் தூக்கி அடித்தாங்க மால்தீவ்ஸை. ஏன் அடித்தாங்க? ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன். மனிதர்களை மனிதனாக நடத்தாமல் மிருகமாக போட்டு உனக்கு சாவடிச்சிட்டு இருக்கீங்கடா அப்படின்னு சொல்லி தூக்கி அடித்தாங்க காமன்வெல்த்தில். அப்படி ஒரு மிருக நாட்டுக்கு நாங்கள் வந்து காமன்வெல்த்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி பதினாறில். இதெல்லாம் வந்து வேண்டாம், நாங்கள் வந்து மனுஷனை மனுஷனை நடத்துகிறோன்னு எல்லா சிசிடிவி கேமராலேருந்து எல்லாத்தையும் வச்சு உள்ள ஃபாரினர்ஸ்லாம் அலோவ் பண்ணி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்றதை நிரூபித்து ஒன்றாந்தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபதில் தான் வந்து ப்ரூஃபே பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்தாங்க காமன்வெல்த்துக்குள்ளே. ஒரு சாதாரண ஸ்போர்ட்ஸ்லேயே அவ்வளோ பிரச்சனை. சரி, நெக்ஸ்ட்டுக்கு வருவோம். மொத மொதல் நம்ம நம்ம தான் வந்து அவங்கள வந்து ஆதரிச்சோம். இதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், ஆப்ரேஷன் நீர். நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆப்ரேஷன் நீர்னு ஒன்று கொண்டாந்தாங்க. ஏன்? ஃபயர் அவுட் ஆயிடுச்சு. எங்கே ஃபயர் அவுட் ஆயிடுச்சு? Male water and sewage company.
M W S C Male water sewage company. இதில் வந்து ஃபயர் அவுட் ஆகி எல்லாம் காலி நாசமாக போயிடுச்சு. ஒன்றும் பண்ண முடியல. குடிக்கிறதுக்கு பெயில்றதுக்கு க கழுவுறதுக்கு கூட இல்லை. ஆப்ரேஷன் நீர்னு நம்ம வந்து டன் கணக்கில் அனுப்பணும். அறுபத்தாறு டன்னு என்னமோ சம்திங் தெரில எனக்கு. இதை யார் பண்ணாங்க ஆப்ரேஷன் நீரில்? இந்தியன் கவர்மெண்ட். வேறு எந்த நாடும் பண்ணல. யாராச்சும் ஆப்ரேஷன் நீர் பற்றி சொல்லியிருக்கீங்களா? சொல்ல மாட்டீங்க. தெரிஞ்சாதானே ஆப்ரேஷன் நீர்னு ஒன்று இருந்துச்சு, நம்ம பண்ணோம். எத்தனை பேருக்கு தெரியும்? நன்றி மறந்த கதைகள்ன்றது இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் மால்தீவ்ஸில் ஒரு கலவரம் நடந்துச்சு. என்னையா பண்ணீங்க அப்படின்னா உமா மகேஸ்வரன், வசந்தி இந்த ரெண்டு பேர் எல்டிடி தமிழ் ஈழம். அங்கே ஒரு பணக்காரர், அவர் வந்து அந்த நாட்டையே கட்டி ஆளணும்னு ஒரு ஆசையில் எல்டிடியை கூப்பிட்டு மொத்தத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சார். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், ஆர் வெங்கட்ராமன் அவரையும் ராஜீவ்காந்தி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, போய் மாலுங்கள்லாம் உள்ளே இறக்கி காப்பாற்றி அவங்கள வந்து கொண்டாந்தோம். இதுக்கு பேர் என்ன? Operation cactus. மூணாவது நவம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, மூணு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஆப்ரேஷன் கேக்டஸ். யோசிச்சு பாருங்கள், ஆப்ரேஷன் கேக்டஸ், ஆப்ரேஷன் நீர், என்னென்ன ஆப்ரேஷன் பண்ணாங்க நமக்கு தெரிஞ்சது நிறையா இருக்குது. அதெல்லாம் நான் சொன்னேன்னா பெருசாக போயிட்டே இருக்கும். இத்தனை பண்ணியும் ஏன் நன்றி விசுவாசம் மறந்தாங்க? இதில் தான் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. பதினேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அதுலேருந்து பதினேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வருஷம்தான் நவம்பர் மாதம் பதிமூணாம் தேதியோட சோலியா அப்படிங்கிற சோலியை முடிச்சிட்டாங்க. முகமது சோலியாவை சோலி முடிச்சிட்டாங்க அப்படின்னா வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. மறைமுகமாக அவருக்கு வேலை இல்லைன்னு. அவர் ரொம்ப விசுவாசி, இந்தியா கூட ரொம்ப நட்பு நட்புறவு பாராட்டி பயங்கரமாக செஞ்சவர். அவர் சோழியை முடிச்சு வீட்டுக்கு அனுப்புனாங்களா? இந்த இபுன்னு ஒரு ஆள் இருக்கார். அதான இபு, இபுன்னு கூட சொல்லுவாங்க போல சோலியாவை. அவர் என்னென்னா மால்டீவியன் டெமோக்ரஸி பார்ட்டிக்குள்ளே இருக்கவர்.
ஓகே, அவரை இபுன்னு கூட கூப்பிடுவாங்க. இபு இல்லை சோலியா, நிறைய இருக்குது. சோலி சோலியாவை முடிச்சிட்டாங்க. சரி, ஓகே. அடுத்தது யார் வந்தாங்க? பிரசிடென்ட் முய்சு வந்தியா? சும்மா இருந்தீங்களா? பிரசிடென்ட் முய்சு என்ன பண்ணார்? மறைமுகமாக சைனாக்கு போனார். சைனாக்கு போய் என்ன வேறு ரெட் கார்பெட் வரவேற்பாக கொடுத்தீங்க? சைனாவில் எவனாச்சும் ஒருத்தன் வந்து government officials, I A S, I P S, M P, M L A எவனாச்சும் ஒருத்தன் வந்தானா? எவனும் வரல. சும்மா போனீங்க, இறங்குனீங்க, சுற்றி பார்த்தீங்க, வந்தீங்க, அவ்வளோதான். நம்ம இந்தியாவில் வந்தபோது எவ்வளோ கிராண்டாக அவங்கள செலப்ரேட் பண்ணி கொண்டாந்தோம். எத்தனை எம்பி, எத்தனை எம்எல்ஏ, யார் யாரெல்லாம் வந்தீங்க. ஒரு மால்தீவ்ஸ்லேருந்து ஒரு அதிபர் வந்தால் அதுக்கான கவனம் எப்படி செலுத்தணும்? ஆனால் அங்கே போயிட்டு என்ன ஏன் சைனாவில் நீ எப்படியா கன்வின்ஸ் பண்ணுற எல்லாரும்? எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. எப்படி கன்வின்ஸ் பண்ணுற? ஹனி ட்ராப்பிங்கா, மணி ட்ராப்பிங்கா, ஹனிமணியா? ஒன்றுமே புரியல. இல்லை பயத்தை ஹண்டிங் பண்ணுறீங்களா, என்னத்தை ஹண்டிங் பண்ணுறீங்க? ஒன்றுமே புரியல. ஆச்சரியமாக இருக்குது. விழுந்துட்டார் நம்மால் முய்சு, மொய் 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 மொய்னு பூனைக்குட்டி மாதிரி மொய் முய்சு விழுந்துட்டார். பாவம், அவர் விழுந்ததோடு இல்லாமல் சைனீஸோடது எல்லாத்தையும் உள்ளே கொண்டாந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சைனீஸோட கப்பா கட்டுப்பாட்டில் கொண்டாந்து பயங்கரமாக பண்ணார். ஆக்சுவலாக அது ஒரு இஸ்லாமிய நாடு. இந்த இஸ்லாமிய நாட்டில் மெயினான மேட்ரு ஒன்று சொல்லணும்னா, இஸ்லாமிய நாட்டில் யார் அதிகமாக இருப்பாங்க? இஸ்லாமியர்ஸ் தான் இருப்பாங்க. இந்த திமுகவோட இஸ்லாம்காரங்க வந்து, திமுகனா நம்ம தமிழ்நாட்டில் இருக்க திமுகவோட இஸ்லாமியர்கள் எப்பயுமே மோடியோட எதிர்ப்பாளர்கள். பயங்கரமாக வாட்ஸ்அப்பில் போனீங்க, எங்கே போனாலும் வன்முறை தெரிக்கும். மோடியை வந்து எவ்வளோ கெட்ட வார்த்தை பேசணுமோ, ஒரு பிரதமர்னு அளவில்லையாங்கடா அப்படின்ற மாதிரி அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுவாங்க. நம்மளுக்கு போய் கேட்டால் சங்கியடான்னு கேட்பாங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் தானே சொல்கிறேன். சங்கியணின்னு கேட்பாங்க. நான் சொன்னேன், தமிழ்நாட்டில் அவங்க ஆட்சியே கிடையாது. நம்ம பிரதமர் மோடியோட ஆட்சி தமிழ்நாட்டில் கிடையாது. ஓகே, அவங்க ஒரு வாட்டி கூட சுதந்திரம் ஆனதுலேருந்து இன்றைக்கி வரலாம் வின் பண்ணது கிடையாது. பிஜேபின்னு ஒன்று வின் பண்ணது கிடையாது. அப்புறம் ஏன் ஏன் இவ்வளோ வன்முறையாக உள்ள திணிக்கிறீங்க? அவங்க என்னையா பண்ணாங்க? தோற்றுக்கிட்டு தானேயா இருக்காங்க. ஒரு டைம் ஆச்சும் வின் பண்ணியிருக்காங்களா? மைனாரிட்டியில் கூட வின் பண்ணலையா? எங்கேயுமே வின் பண்ணலையா? யாரோ ஒருத்தங்க ரெண்டு பேர் தான் ஏன் வின் பண்ணுறாங்க? அவங்களையும் ஏன் போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க? அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் போராடுறது மோடி ஒழிக மட்டும்.
நான் சொல்கிறதெல்லாம் பொய்னா என்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது. இஸ்லாமியர்கள் வெறி கொண்டு, நான் வந்து இஸ்லாமியர்கள்னால் எல்லா இஸ்லாமியர்களும் சொல்லலை, குறிப்பிட்ட ஒரு சில இஸ்லாமியர்கள் வெறி கொண்டு மோடி சத்தை தாக்குறாங்க, மோடி அப்படிங்கிறத தாக்குறாங்க. ஏன் தாக்குறாங்க? கான்செப்ட் எனக்கு புரியல. அப்படி தான் டிசைன் ஆகிருக்குமா? ஒருவேளை இவங்க தான் போய் அவங்கள்ட்ட சொல்லி கொடுத்துருப்பாங்களா? இது எதேச்சியாக நடந்ததா? நான் சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லவே இல்லை, சொல்லி கொடுத்துருப்பாங்களோன்னு ஒரு ஐடியாலஜி. இந்த வன்முறை எப்படி இருக்குன்னா, அதுவும் ஒரு இஸ்லாமிய நாடு. அப்போ இங்கே இருக்க அந்த மோடியோட எதிர்ப்பு வெறி வந்து என்ன இருக்குன்னா அவங்க சைடும் பரவி இருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. ஆமான்னு கன்ஃபார்ம் பண்ணிலாம் நான் சொல்ல, உடனே கொண்டு போய் விலங்கோட ஜட்டியோட உட்கார வைக்காதீங்க, அர்ஜுன் சீகரின் நான் சொல்லிட்டான்னு சொல்லிட்டு வன்முறையாக இருக்கும் கண்டிப்பாக. என்னடா அது இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லி நான் ஓப்பனாக பேசுகிறேன். எல்லோரும் ஓப்பனாக பேச மாட்டாங்க, ஓப்பனாக பேசுகிறேன். என்கிட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்குது, எவ்ரிவேர் பேக்கப் is there. உங்கள் கண்ட்ரியில் பேக்கப் இருக்குது. ஃபுல் இஸ்லாமியர் யார் யாரும் நம்பர்ஸோடு எடுத்து அடிச்சிடுவேன், எல்லா இடத்துலையும் அடிச்சு விட்ருவேன். அப்புறம் நீங்கள் ஒருத்தங்க ஒன்றை பண்ணிங்கன்னா எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணால் என்னென்ன நடக்குன்றதெல்லாம் வெளியே வரும். வேணாம். ஃபைவ் இருபத்தெட்டு வருஷம் ஐடி ஃபீல்டில் இருந்தோம், இல்லாத வேலையே பண்ணாமல் இருந்தோம், கொஞ்சமாச்சும் உண்மையை பேசுவோமே அப்படின்னு பார்க்குறேன். maldhasharif, Mariyumshiana, அப்புறம் அப்துல்லா அப்துல்லா மஹசூம் மஜீத், இவங்கெல்லாம் வந்து அப்படியே மோடியை ஒரு மோசமான அளவில் திட்டுறாங்க. நாத்தம் அடிக்கும். யோ, நாங்கள் என்ன இந்தியன்ஸ் நாத்தம் அடிக்குமா? சுத்தமாக இருக்க மாட்டோம். ஏண்டா உலகத்துக்கே நாங்கள் தாண்டா குளிக்கிறதுக்குலேருந்து தியானத்துலேருந்து கற்றுக் கொடுக்குறோம். பிரம்ம முகூர்த்தம்ன்றதே நம்ம தான் கண்டுபிடிச்சோம். உடனே நீங்கள் சங்கியா பிராமினான்னு ஆராய்ச்சிலாம் பண்ணாதீங்க. ஏழு சக்கரா இருக்குன்றதை கண்டுபிடிச்சி யோகா உலகத்துக்கே வந்து ஆன்மீக பாதையில் லோ லெவலில் மென்டலிசத்தையே கற்றுக்கிட்டு கொடுத்துட்ருக்கோம். எங்களை போய் நாத்தம் பிடிச்சவங்கன்னு சொல்கிறேன். எங்கள்கிட்ட இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உங்கள்கிட்ட இல்லைன்றீங்களே, என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உங்கள்கிட்ட இருக்குது? என்ன இருந்துச்சு? எத்தனை ஹெலிகாப்டர் உங்களோட சொந்த ஹெலிகாப்டர்? எந்த கப்பல் உங்கள் சொந்த கப்பல்? காசு கொடுத்து வாங்கினீங்களா? புரியல எனக்கு. ரொம்ப மட்டமாக இந்தியன்ஸையும் மற்றவங்களையும் சொல்லியிருக்காங்க. I'm not happy.
பாவம், ஒரு மூணு பேர் வெறும் ஐநூறு மக்கள் இருந்தாங்க, வெறும் அஞ்சாயிரம் மக்கள் இருந்தாங்க. இப்போ அஞ்சு லட்சம் மக்கள் ப்ளஸ் ஆறு லட்சம் ஆக போகிறாங்க. ஆறு லட்சம் மக்கள் தொகை கொண்ட மக்கள் தான் சஃபர் ஆகுறாங்க. இந்தியா பைக்காட் பண்ணுச்சா? ரஷ்யன்ஸ் யாராச்சும் வருவாங்களா? இந்தியன்ஸை சுற்றி இருக்க கண்ட்ரீஸில் யாராச்சும் இந்தியன் கண்ட்ரீஸை சப்போர்ட் பண்ணுறவங்க வருவாங்களா? யாருக்கு நஷ்டம்? ஏன் சைனீஸை உள்ளே இறக்குறீங்க? உங்களுக்கு புரியலையா? I have plan for to go to China. எனக்கு பிளான் இருக்கு. I love China, I love Chinese people, I love Chinese thing, not the head அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்புறம் இதே மாதிரி நானும் பண்ணேன்னு சொல்லி வைக்கிறதுக்கா? சம்திங்ஸ் அண்ட் கொள்கைகள் எல்லாருக்கும் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. We are not the robbers அப்படின்னு சொல்லிக்கு வரோம். ஒரு சில பாலிசிஸை மாற்றிக்கங்கன்ற சைனா மாற்றிப்பாங்க கண்டிப்பாக. செம்ம சைனா டேலண்டான பர்சன்ஸ், எவ்வளோ டேலண்டான பர்சன். நைன்டீன் செவன்ட்டீஸில் ஷங்காயை பார்த்தா சாதாரண கடை தான் இருந்துச்சு. ரெண்டு மாடி கட்டடம் கூட நைன்டீன் செவன்ட்டியில் கிடையாது. அப்பா போயிருக்காங்க ஷங்காயில். இன்றைக்கி வானலாவிய பில்டிங் கம்ப்ளீட்டாக மாற்றிருக்காங்க. ஸ்ட்ரக்சரு செம்ம நாலேஜ் பீப்புள். ஆனால் ஏன் மற்ற க கண்ட்ரீஸை அழிக்கிறீங்க? மாறும், மற்ற கண்ட்ரீஸ்க்கான நாலேஜ் இருக்குது. திமுக அப்படின்ற டைரக்டாகவே பேசுகிறேன், திமுக அதில் இருக்க இஸ்லாமியர்கள் வன்முறை தூண்டுற மாதிரி தான் பேசுவாங்க. முடின்னா எவ்வளோ கெட்ட வார்த்தை பேச முடியுமோ அவ்வளோ கெட்ட வார்த்தை பற்றி பேசுவாங்க. எல்லா ரெக்கார்டும் இருக்குது, வாட்ஸ்அப் ரெக்கார்டு அத்தனையும் இருக்குது. எங்கே வேணால் அப்லோட் பண்ணி எங்கே வேணால் காமிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்களெல்லாம் யாராச்சும் அரெஸ்ட் பண்ண முடியுமா? வாய்ப்பே கிடையாது. ஒருத்தவங்க சவுதியிலேருந்துட்டு அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க, ஒருத்தவங்க கோவையில் இருந்துட்டு அசிங்க அசிங்கமாக திட்டுறாரு. ஒரு ஒருத்தரும் மொட்டு மட்டும் முஸ்லீம் இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் மட்டமானவங்கன்னு சொல்லவே இல்லை, சத்தியமாக சொல்ல. அதில் நல்லவங்களும் இருக்காங்க. ஆனால் ஏன் அப்படி வெறி கொண்டு தாக்குறீங்க? கடவுள் மறுப்பு அப்படின்றது திமுக. ஆனால் ஒருவனே கடவுள் அல்லா அப்படின்னு நீங்கள் வச்சுருக்கீங்க. நீங்கள் மறுக்கிறீங்களா? இல்லை. அப்புறம் எப்படிங்க திமுகவுக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்க? எனக்கு அதான் புரியவே இல்லை. I'm not a anti திமுகவோ இல்லை, நான் எதுவுமே கிடையாது. ஒரு பிரதமரை நீங்கள் வந்து அவ்வளோ வைலண்ட்டாக எதுக்கிறதுனால உங்களோட பேச்சு எல்லா இடத்துலையும் ரசிக்கப்படுது. ஒரு இந்திய பிரதமரை நீங்கள் அதுவும் தமிழ்நாட்டில் இருந்துட்டு கேவலமாகவும் அசிங்கமாகவும் தமிழ்நாட்டில் இருந்துட்டு இங்கே பேசும்போது தமிழில் அது மாதிரி இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எத்தனை பேர் ஸ்ப்ரெட்டாக இருக்கீங்க.
ஒவ்வொரு நைட்டில் எல்லாரும் தூக்கி உள்ளே போடலாமா? வன்முறையாக என்னென்ன பேசிகிட்டு இருக்கீங்க? Every government is recording. ஏன் நான் மட்டும் தான் ரெக்கார்ட் பண்ணுறேன்னா ப்ரைவேட்டாக? ஒரு ஒரு கவர்மெண்ட்டும் ஒரு ஒரு ஃபோன்லேருந்தும் ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யார் யார் எவ்வளோ வன்முறைன்னு சொல்லிட்டு உங்களோட டீட்டெயில் எடுத்து பண்ணால் என்ன நடக்கும் தெரியுமா? ஒருத்தங்க கூட வாழ முடியாது. அது வந்து நீங்கள் மட்டும் பண்ணாமல் பாருங்கள், ஒரு நாடையே வந்து குட்டிச்சவராக்கியிருக்கீங்க. ஒரு நாட்டில் இருக்க அந்த மந்திரியோட மூளையில் போய் நீங்கள் உட்காந்துக்கிட்டு வன்முறையாக பேச வச்சுருக்கீங்க. ஓகே, எப்படி வந்து சைக்காலஜிக்கல் மனோதத்துவ ரிலேட்டடாக நடக்கும் அப்படிங்கிறதா நாளை திரும்பவும் இன்னொரு ஒரு எபிசோடில் திமுக திமுகவோட இஸ்லாமியர்கள் தான் காரணமா அல்லது யார் காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் அர்ஜுன் ஸ்ரீதர்.